வீரர் மாடக்கலாமா? நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள். அப்போ சொல்றதுக்கு மாதிரி ஏன் துரியா? Time start now.
ஏடா மூக்கு இருக்கு மாட்டுல,
மூக்கு இருக்கட்டுமா?
இருக்கட்டுமா?
இருக்கட்டுமா? ரைட்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து சார்பாக மாற நினைவாக சந்துரு அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பாகனேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பாகனேரி PTR முத்து சார்பா பாகனேரி மாறன் நினைவாக சந்திர அவர்களது காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து சார்பாக சந்துரு அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கீழையூர் தம்பி மண்ணு கையில மண் வச்சு பிடிக்க கூடாது. வடமாடு நலச்சங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட நடந்துட்டு இருக்கு. கையில மண் வச்சு பிடிக்க கூடாது. பரிசு தொகை வருவதற்கு பாகை வால்கோட்டை நாடு தலைமை பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து சார்பாக பாகனேரி மார் நினைவாக சந்திர அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வாழ ஒரு ஆள் பிடிச்சு ஒன்றாட்டம் பிடிக்க சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி வாழ ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க.
சீட்டி அடியுங்கள், ஒரு ஆள் சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி வாழ
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தம்பி சப்ஸ்டிடியூட் எந்திரிக்க கூடாது.
சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த சுற்று மாடு கொண்டாங்க. அடுத்த சுற்று மாடு கீழையூர், மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது.